அண்ணாமலை என்ன சொல்றாரு? 2026 மாற்றம் ஏற்படலைன்னா வழியே இல்லைன்றாரு. யாருக்கு வழி இல்லை? அவருக்கு தான் வழி இல்லை. தமிழிசை அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, நான் வந்து தெலுங்கானால சத்துணவு திட்டம் இது பண்ண முட்டை கொடுத்தேன். இதெல்லாம் நம்ம ரொம்ப காலமா செஞ்சுட்டு இருக்கோம். தெலுங்கானா ஆளுநராக இருந்த போது சத்ய சாய்பாபா அறக்கட்டளை கீழே வந்து நான் வந்து சத்துணவு கொடுத்தேன். இங்க அந்த சிங்காரவேலர் காலத்திலேயே அதெல்லாம் கொடுத்தாச்சு. திமுக எல்லாம் தோன்றதுக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு நம்ம. ஸோ பள்ளி கல்வியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை. தமிழ்நாடு தான் பிற மாநிலங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. ட்ரம்ப் வந்து கை காலில் விலங்கு போட்டு அனுப்புறாருல, அதுல ஒரு தமிழன் இருக்கானா? 50 லட்சம் கொடுத்து குஜராத்ல வாழ வழி இல்லாம டங்கி ரூட்ல வந்து 6 மாசம் டிராவல் பண்ணி அமெரிக்கா போய் அங்க இருந்து விலங்கு போடப்பட்டு இங்க வந்து சேர்றான்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
தேசிய பேரிடர் நிதியிலிருந்து அமித்ஷா அவர்கள் நேற்றைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அதுலயுமே தமிழ்நாட்டுக்கு நிதி வந்து ஒதுக்கவே இல்லை. இது போக எஸ்சி எஸ்டி மக்களுடைய அந்த மேம்பாட்டுடைய நிதி, அதுக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கான நிதியை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. 100 நாள் வேலை திட்டத்திலையுமே நிதியை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக எல்லா நிதியுமே தமிழ்நாட்டுக்கு வந்து நிறுத்தி வைப்பதை எப்படி பாக்குறீங்க? 2026 தேர்தலில் bjp கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நேற்று கூட அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, 2026ல மாற்றம் இல்லை என்றால் எப்போதுமே மாற்றம் இல்லை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இவ்வளவு தூரம் தமிழ்நாட்டுக்கு நிதியை முடக்கிவிட்டு இவர்கள் தேர்தலை சந்திச்சா என்ன ஆகும்? இவங்க ஏற்கனவே ஒரு கணக்கு இப்ப மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு வருவது என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றதுதான். தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு விரோதங்களை செஞ்ச பிறகு அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்குமா? bjpக்கு இவ்வளவு நிதி நிறுத்துறது எப்படி பாக்குறீங்க? அந்த தேர்தலை எப்படி எதிர்கொள்ளும்?
என்னங்க மாற்றம்? ஏமாற்றம் தாங்க மிஞ்சம். சரி, அடிப்படையிலேயே தமிழ்நாட்டின் உணர்வுகளுக்கு முழுக்க எதிராக வந்து அரசியல் பண்றாங்க. திமுக ஆட்சியை கண்டிக்கிறதுல நான் தவறுன்னே சொல்லலைங்க. ஆட்சியில குறைகள் இருக்கும், இருக்கு, அதை எதிர்க்கணும். அதெல்லாம் எதிர்கட்சியோட கடமை தான். அண்ணாமலை அப்படி சொல்றதெல்லாம் நான் வரவேற்கிறேன். அதே மாதிரி அதிமுக அப்படியான குறைபாடுகளை சுட்டி காட்டுவது நம்ம வரவேற்க தான் செய்யணும். ஆனா ஒரு சில விஷயங்கள் வந்து ஃபேப்ரிக்ங்க, கல்ச்சுரல் ஃபேப்ரிக், பொலிட்டிக்கல் ஃபேப்ரிக்னு ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. கல்ச்சுரல் ஃபேப்ரிக்ங்கிறனா பண்பாடு சம்பந்தப்பட்ட விஷயம். பண்பாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா கொதிப்பு தான். உதாரணமா நம்ம ஜல்லிக்கட்டு, அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறுச்சு உங்களுக்கே தெரியும். பொலிட்டிக்கல் ஃபேப்ரிக் இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டோட அரசியல் களத்துல இருக்கிற விஷயம். இன்னைக்கு நேற்றுக்கு இல்லைங்க, ரொம்ப வருஷமா இருக்கு. 1930ல இருந்து இருக்கு. திமுக வந்து தான் இந்திய எங்க போராட்டத்துல திமுகவே கிடையாதுங்க. திமுக ஆதரிச்சுது, அவ்வளவுதான். எம்ஜிஆர் வந்து அப்போ ஷூட்டிங் போயிட்டாருங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப கோபம். அது ஆயிரத்துல ஒருவன் படப்பிடிப்புக்கு கோவா போயிட்டாரு.
எஸ்எஸ்ஆர் மட்டும்தான் அந்த கருப்பு கொடியை வீட்டுல ஏற்றி அவர் ஒரு ஏர் கன் வச்சிருந்தாருங்க. அதை எடுத்துட்டு போனாரு மேல. அவர் கொஞ்சம் ஒரு தடாலடி பேர் வழி. பெரிய அளவுக்கு காங்கிரஸ்காரங்க யாரோ அவர் வீட்டு முன்னாடி கூடி கோஷம் போட்டோன்னே இவருக்கு கண்ணை தூக்கி சுட்டுட்டாரு மேல. ஏர் கன், லைசன்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இல்லை. டப்புன்னு சுட்ட உடனே அது ஒரு கேஸை போட்டாங்க. அப்போ வந்து பக்தவச்சலம் முதலமைச்சர், அது ரொம்ப நாள் நடந்துட்டு இருந்தா அப்போ 67 என்னமோ தான் அது ஏர் கன்னு, டாய் கன் தான், பொம்மை துப்பாக்கி டாய் கன் தான் சொல்லி தீர்ப்பாச்சு. இதெல்லாம் வந்து அந்த வரலாற்றுல இருக்கிற ஒரு சில பகுதிகள், சும்மா எனக்கு நினைவுக்கு வர்றதை நான் சொல்றேன். அப்போ இது எல்லாமே உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயமா மாறிடுது. இப்போ உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க இப்படியான நிலைப்பாடு எடுக்கும்போது திமுக அரசின் தவறுகள் இது வந்து வேற வகையில திசை திரும்பிடும். இப்ப என்ன பண்றதுங்க, நான் திமுகவுக்கு எதிராக தான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன். ஆனா நான் யாருக்கு ஓட்டு போட? அதிமுகவுக்கு ஓட்டு ரைட்டு, ஆனா அதிமுகவும் bjpயும் கூட்டணின்னா நான் போடவே மாட்டேன். அப்போ வழியே இல்லாம திமுகவுக்கு போட்டுருவாங்க. சரி, திமுக ஆதரவாளர்கள், திமுக சித்தாந்தவாதிகள் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கும். bjp ஆதரவாளர்கள், bjp சித்தாந்தவாதிகள் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கும். நான் அதெல்லாம் மறுக்கவே இல்லை. ஜனநாயகத்துல அதானங்க நம்ம உரிமை. அவங்கவுங்க அவங்கவுங்க கருத்தை எடுத்து வைக்கிறீங்க, மக்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஓட்டு போட போறாங்க, இவ்வளவுதான் பாயிண்ட். ஆனா வழியே இல்லாம there is no other alternative சொல்றாங்களே, டினா ஃபேக்டர்ல போய் நீங்க மாட்டக்கூடாது. அப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு, 2026 மாற்றம் ஏற்படலைன்னா வழியே இல்லைன்றாரு. யாருக்கு வழி இல்லை? அவருக்கு தான் வழி இல்லை. இது வரைக்கும் அவருக்கு டென்யூர் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகலைங்க. தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கும் போடும்போது அண்ணாமலையே நீடிக்கிறாருன்னு வச்சுக்கோமே. அப்போ 2026 அவருக்கு ஆசிட் டெஸ்ட் தானே. 2026 அவர் வந்து அதிமுக கூட்டணி இருந்தாதான் டபுள் டிஜிட்கே போகும் bjp. டபுள் டிஜிட் ஓட்டு வங்கிக்கே அப்பதான் போக முடியும். ஆனா அதிமுக கூட்டணி வரவிடாதபடி செய்யறதே அண்ணாமலை தான். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அது அதிமுகவுக்கும் எதிரானதா மாறிடுது. சரி, எம்ஜிஆர் காலத்திலையும் எம்ஜிஆர் அவர்களும் திமுக அதிமுக இரட்டை குழல் துப்பாக்கி 5 விஷயத்துல அதுல ஒண்ணு மொழி. அவரும் இருமொழி கொள்கைகள் தான் போறாரு. ஜெயலலிதாமாவும் அதே தான். ஒவ்வொருத்தரும் பள்ளி கல்வித்துறைக்கு எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் செஞ்சிருக்காங்க. தமிழிசை அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, நான் வந்து தெலுங்கானால சத்துணவு திட்டம் இது பண்ண முட்டை கொடுத்தாங்க. இதெல்லாம் நம்ம ரொம்ப காலமா செஞ்சுட்டு இருக்கோம். தமிழிசை அவர்களின் தந்தையார் குமரி அனந்தன் எங்களுக்கு காலேஜ் டேஸ் ஹீரோ. அவங்க ஏன் வந்து அவங்க வந்து அவங்களோட அரசியல் நிர்பந்தத்துக்கு இதை பேசுறாங்க. தெலுங்கானா ஆளுநராக இருந்த போது நான் வந்து ராஜ்பவன் பக்கத்துல இருந்த பள்ளிக்கூடத்துல சத்ய சாய்பாபா அறக்கட்டளை கீழே வந்து நான் வந்து சத்துணவு கொடுத்தேன். இங்க அந்த சிங்காரவேலர் காலத்திலேயே அதெல்லாம் கொடுத்தாச்சு. திமுக எல்லாம் தோன்றதுக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு நம்ம.
கொள்கையாவே சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து உணவு கொடுத்தா தாங்க குழந்தைகளுக்கு நம்ம வந்து கல்வியை கற்பிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட், காமராஜர் இலவச மதிய உணவு திட்டம் வரும்போது அதெல்லாம் கண்ணால பார்த்து அந்த உணவை உண்டவர்களையும் நானும் ஒருத்தங்க 4th standard. அதுக்கு பிறகு எத்தனை சத்துணவு திட்டம், முட்டை, எவ்வளோ விஷயங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ பள்ளி கல்வியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை. தமிழ்நாடு தான் பிற மாநிலங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு. இன்னும் ஒருபடி நான் மேலே போய் அடிச்சு சொல்லுவேன், இந்தியா முழுவதுக்கும் ஏற்றது வந்து இருமொழி கொள்கை தான். என்ன சிம்பிள் ரீசன்னா, நீங்க ஒரு சாதாரண எந்த ஸ்டேட் வேணாலும் எடுங்க, குஜராத் மாநிலம்னு எடுத்துங்க, தாய்மொழி குஜராத்தி. கண்டிப்பாக அந்த தாய்மொழியை விரும்பினாலும் விரும்பாட்டாலும் உலகத்தோட தொடர்புள்ள பயன்பட்டாலும் பயன்படாட்டாலும் பண்பாட்டு அடையாளமாக அதை கற்றுதான் தீரணும் இல்லையா? இப்ப தாய்மொழி கல்விக்கு அடுத்தாப்புல அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆங்கிலம் கண்டிப்பா வேணும் அவங்களுக்கு. இன்னைக்கு அமெரிக்கால கொடியட்டி பறக்கிறது தெலுங்கு பீப்புள், பெரிய அளவுக்கு அவங்க அங்க முன்னேறி இருக்காங்க. ஏன்? ஏன்னா அது ஆங்கிலம் தான், அதுல என்ன சந்தேகம் இருக்கு? அப்படின்னா ஹிந்தி எந்த இடத்துக்கு போய் சேரும்? அங்க மகாத்மா காந்தி குஜராத்தி, அவர் வந்து ஹிந்தி வந்து கத்துக்க வேண்டியது பாடத்திட்ட செயல் திட்டங்கள்ல ஒண்ணுன்னு சொன்னவர் தான். ஆனா அதனால குஜராத்தை சேர்ந்த சாதாரண அரசு பள்ளியில் பயிலுகின்ற ஏழை எளிய மாணவர்களுக்கு நேரடி பயன் என்ன? இவ்வளவுதாங்க இதுல சிம்பிள் கேள்வி. குஜராத்தி தாய்மொழிங்க, அதை கத்தே ஆகணும். மற்றபடி வந்து ஆங்கிலங்கிறது அவனுக்கு நாளைய வாழ்க்கைக்கு அது உதவியா இருக்கும். ஆங்கிலமும் வேணான்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா குஜராத்துக்குள்ளேயே இருக்க வேண்டியதுதான். எல்லாம் விட்டுருவோங்க. ட்ரம்ப் வந்து கை காலில் விலங்கு போட்டு அனுப்புறாருல, அதுல ஒரு தமிழன் இருக்கானா? குஜராத்கார எவ்வளவு பேர் இருக்காங்க யோசிச்சு பாருங்க. எவ்வளவு ரூபா கொடுத்தப்பான்னு கேட்டா 50 லட்சம் கொடுத்தேன்றான். 50 லட்சம் கொடுத்து குஜராத்ல வாழ வழி இல்லாம டாங்கி ரூட்ல, டங்கி ரூட்ல வந்து 6 மாசம் டிராவல் பண்ணி அமெரிக்கா போய் அங்க இருந்து விலங்கு போடப்பட்டு இங்க வந்து சேர்றான். பஞ்சாப்காரன் இருக்கான், அவனும் அப்படிதான் அங்க இருந்து இங்க வந்து சேர்றான். உத்தரப்பிரதேசம். இவங்கெல்லாம் சாதாரண செலவு இல்லைங்க, 50 லட்சம் 1 கோடியெல்லாம் செலவு பண்ணி போறாங்க. அப்ப அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணா கூட அவங்க மாநிலத்துல வாழ வழி இல்லைன்னு ஆயிருதுல்ல. நம்ம யாராவது போயிருக்கோமா? நம்மன்னு இல்ல, கேரளாக்காரன் போயிருக்கானா, கர்நாடகாக்காரன் போயிருக்கானா, தமிழன் போயிருக்கானா? யோசிச்சு பாருங்க. அப்ப ஏன்? அப்ப நீங்க எந்த மாநிலங்களை திருத்தணும் அப்படின்னா உங்க மாநிலங்களை தான் நீங்க திருத்தணும். இது சொன்னா நம்ம வந்து ஒரு வேண்டாதவனாகவும் விரோதியாகவும் மாறுறோம். அப்ப என்ன பண்றது? இது மீண்டும் மீண்டும் இதை நம்ம நினைவுபடுத்திக்கிட்டே இருக்க வேண்டிய கட்டாயத்துல போய் மாறும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவலை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.